நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ரெண்டு. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்துழ எழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். சிந்தனை. இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர் என்று நற்செய்தி வாசகம் பதிவிடுகின்றது. இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் என்பதன் மூலம் இயேசு தந்தையோடு ஒன்றாயிருந்தார். அதாவது இயேசு ஏற்கனவே இறை இயல்பில் தந்தையோடு ஒன்றாக இருந்தார். தற்போது மனித சாயலை கொண்டு விளங்குகின்ற இயேசு தமது மனித சாயலோடும் தந்தையோடு ஒன்றாகியுள்ளார் என்பதே உண்மையாகும். இயேசு தந்தையோடு நிலையாக ஒன்றித்திருந்தாலும் அவருடைய மனித சாயல் இதற்கு முன் கண்டிராத ஒரு உயர்ந்த புனித நிலைக்கு உயர்த்தப்படுகின்றது. இதன் மூலம் இயேசு தமது மனித சாயலோடு தந்தையோடு ஒன்றாகின்றார். சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர் என்று சொல்லப்படும் போது இயேசுவின் தந்தையுடனான ஒன்றிப்பிலே அந்த சீடர்களும் பங்கேற்று நின்று கொண்டிருந்தனர். அதாவது சீடர்களும் செபத்தால் இயேசுவுடன் ஒன்றித்து நின்றார்கள். இந்த நிலையில் நாமும் எமது மனித சாயலோடு இயேசுவோடு அவரது செபத்தில் இணைந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இறைமகன் இயேசு தமது மனித சாயலால் நாங்களும் இயேசுவின் தந்தையுடனான ஒருமைப்பாட்டில் பங்கு பெற முடியும் என்பதை கற்றுத் தருகின்றார். எமது மனித சாயல் எப்போதும் ஏதோ ஒரு நிறைவை தேடிக்கொண்டே இருக்கும். அந்த நிறைவை நாம் இயேசுவோடு இணைந்து தந்தையுடனான ஒன்றிப்பிலேயே கண்டுகொள்ள முடியும். அங்கேயே நிறைவு செய்து கொள்ளவும் முடியும். நாங்கள் மகிழ்ச்சியாய் வாழ விரும்புகின்றோம். இது எமது மனித இயல்பின் தேடலாகும். இந்த உயர்ந்த மகிழ்ச்சியை நாம் இயேசு தம் தந்தையோடு மனித செபத்தில் பங்கு கொள்வதன் மூலம் அடைந்து கொள்ள முடியும். எமது உள்ளத்தின் ஆழமான தேடலுக்கு விடையாக அமைவது செபமேயாகும். அதுவும் உண்மையான செபமேயாகும். அன்றாடம் நாங்கள் செபத்தில் ஈடுபட்டு வருகின்றோமா? இயேசு தனித்திருந்து மன்றாடியது போல நாமும் தனித்திருந்து மன்றாடும் நேரத்தை சுட்டி காட்ட முடியுதா? இயேசுவின் வாழ்வில் செபம் கொண்டிருந்த தாக்கத்தை இன்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரின் முன்னிலைக்கு நாங்களும் இன்று சென்று எமது உள்ளத்தை அவரிடம் கொடுப்போம். அவருடைய தனிமையிலே எம்மையும் ஈர்த்து கொள்ளும்படியாக வேண்டுவோம். செபம். ஆண்டவரே இயேசுவே, உமது தந்தையுடனான ஒன்றிப்பிலே நாமும் வந்து கலந்து கொள்ள எங்களை ஈர்த்தருளும். ஆமென்.